ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சில உண்மையிலதான் ஆசை வச்சேனே.
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானி, இந்த அழகு சில உண்மையில தான் நேச வச்சேனி. நான் பூ முடிஞ்சே பொட்டு வச்சு உறவுக்காகத்தான், கண்விழிச்சு காத்திருந்தே வரவுக்காகத்தான். எப்பத்தான் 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 வருவீங்க உள்ளோ எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளோ எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. மச்சான் எது கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு இவர் கையடி சாமியார் வந்திருக்காரு.
ஏய்
கையேடி சாமியாரா?
வாங்க சாமி ஐயா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாம் மாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
வடக்கி விழலாம் மாமா.
இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு வலிக்கு விழலாமா? அச்சம் மண்டையான மறந்தாச்சா, காத்தோடு வாத்தக பறந்தாச்சா. வீணாமா சாமி வீணாமா, என்ன போல பெண்ணுறுத்தி வீணாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாம் மாமா. நீ அம்மு அம்மு சொல்ல பொண்டாட்டியா புரிக்கிற சாமி.
ஐயோ
அரே சாமி, நீ சாமி சாமி சொல்ல
சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கமா. டேய் ஏற இளங்கொடி விழுந்த மாதிரி விழுந்துட்டு கிடக்கலாம்.
சாமி. ஆள் பாரு கொலை பன்மாடு சுவாமி. எருமை மாடு குடுறா எருமை.
டேய் ஏடா நீனு பிடிக்காம, ஏடா நீனும் பிடிக்காம வச்சுக்கிட்டு இருக்கே, தொங்கிட்டு கையை ஏந்திட்டு போறேன் பரவே.
அட்ரா அந்த விலங்க அட்ரா.
ஆமா
அண்ணா
தங்கச்சி நல்லா இருடா.
அழைத்த காரணம்?
நாரத மகாமுனிவர் தேவலகவாசி பிரம்மாமுனிவர் கலைவாணியின் மைந்தன் வந்திருக்கார்.
ஓ, வந்திருப்பவர் பெரியார்.
ஆமா, வாருங்கள் ஐயா.
அழைத்துவார் பெரியாரை.
சுவாமி
வருக வருக, கான பிரியரே வருக, கலக பிரியரே வருக, பிரம்மாவின் புத்திரரே வருக, கலைவாணி மைந்தனே வருக, உலக சுற்று வாலிபனே வருக, பாட்டுக்கு நாரதர் என்று சொல்லக்கூடிய நல்லவரை வருக, வெள்ளவரை வருக வருக என்று என்னுடைய சார்பாகவும் என்னுடைய நாட்டு மக்கள் இசைக்கலைஞர்கள் அண்ணா தோழியுடைய சார்பாக வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன் சுவாமி. என்னுடைய வரவேற்பு சிறியதாக இருப்பினும் பெருமிதத்தோடு ஏற்றுக்கொண்டு எல்லோருக்கும் நல்லா ஆசி தர வேண்டும். இதோ என்னுடைய வரவேற்பு.
ஆ
முருகனுடைய வாகனம் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அடுத்து இன்னொரு வாகனம் வந்துச்சுன்னா நிறையாரும். பூந்தேனில் கலந்து பொன் மஞ்சம் எழுந்து சங்கீதம் படிப்பதென்ன, தள்ளாடி நடப்பதென்ன,
பூந்தேரில் கலந்து
வரவேண்டும்.
பொன்னான என் வாழ்வு மலர்ந்திடவே என்னை வாழ்த்திடணும்.
லலலா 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 லலலா
ஊராறு உற்றாறு போற்றிடவே நான் வாழ்ந்திடணும். இந்த உலகங்கள் யாவிலும் எங்கே நான் சென்றாலும் என்னாலும் என் பெயர் உயர்ந்திடணும். தங்கள் வரவில் வந்த தெளிவில் என் புகழ் எங்கும் ஓங்கிடணும். வர வேண்டும் முனியே, ஆசி தர வேண்டும் முனியே, என்னாலும் நான் வாழவே என்னை பல்லாண்டு வாழ்த்திடவே.
லலலா லலலா லலலா
அலைமகள் கலைவாணின் ஆசியுடன் என்னை வாழ்த்திடணும்.
லலலா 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 லலலா
அதை கேட்ட தேவரும் போற்றிடவே வாழ்வு நிலைத்திடணும். 7 14 உலகங்கள் எங்கே நான் சென்றாலும் என்னாலும் என் பெயர் உயர்ந்திடணும். தங்கள் வாழ்த்தில் வரும் பொருள் வர வேண்டும் முனியே, ஆசி தர வேண்டும் முனியே, என்னாலும் நான் வாழவே என்னை பல்லாண்டு வாழ்த்திடவே.
லலலா லலலா லலலா.
லா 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 லா.
ஹல் ஹல்.